தொல்லை கொடுத்த கொழுந்தனை கிணற்றில் வீசி கொன்ற பெண் பெற்றோர் உறவினருடன் சேர்ந்து தீர்த்து கட்டினார். இந்த பெண் கோமதின்றவங்க முருகன்றவரை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அந்த முருகன் எங்கே வேலை பார்க்குறாருன்னா இராணுவத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் இராணுவத்தில் வேலை பார்க்குறனால இந்த அம்மாவுக்கு துணையாக முருகனோட தம்பியான ஜோதிமணி வந்து அதே வீட்டிலேயே பாதுகாப்புக்காக வாழ்ந்துட்டு வந்துருக்காரு. பாதுகாப்பாக வாழ்ந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கும்போதே இந்த ஜோதிமணி என்ன பண்ணுறாருன்னா இந்த கோமதிக்கு அடிக்கடி பாலியல் ரீதியாக டார்ச்சர் பண்ணியிருக்காரு. இந்த டார்ச்சர் தாங்க முடியாமல் என்ன பண்ணுறதுன்னு யோசித்ததில் இந்த கோமதியோட அப்பா அம்மா உறவினர்கள்ட்ட இவன் இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறான்றதை சொல்லியிருக்காங்க. சொன்னோன்னே கணவர்கிட்ட சொல்ல முடியாதனால உறவினர்கிட்ட சொல்லியிருக்காங்க. உண உறவினர் வேறு வழி இல்லை, இவனை கொலை பண்ணுறது தான் ஒரே வழின்னு சொல்லிட்டு ஒரு நாள் நைட்டு வந்து தூங்கும்போது அதிக தூக்க மாத்திரையை கொடுத்து அவளை மயங்க வச்சு உயிரோடு இருக்கும்போதே கை காலெல்லாம் கட்டி கொண்டு போய் பக்கத்து ஊரில் இருக்கிற கிணத்துல தூக்கி வீசிட்டு வந்துட்டாங்க. அவன் உள்ளே குதிக்கும் போதே உசுரோட தான் வந்து இருந்து கிணத்துக்குள்ளே போய் விழுந்தக்கப்புறம் தான் இறந்துருக்கான். அதுக்கப்புறம் போலீஸ் விசாரித்ததுல தான் இந்த மாதிரி உண்மைகள்லாம் வெளியில் தெரிந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால் இது கோமதி மேலே வந்து தவறுன்னு நம்ம சொல்லவே முடியாது. இந்த ஜோதிமணி கொடுத்த டார்ச்சரில் தான் இவங்க நிலைமை இப்படி ஆயிருக்கு. இந்நேரம் இவன் இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணலைன்னா இவங்களோட வாழ்க்கை வேற மாதிரி இருந்திருக்கும். ஸோ குடும்பத்தில் வாழ்கிற இராணுவத்துக்கு போகிறவரோ வெளியூருக்கு போகிறவரோ தம்பிகளை வந்து நீங்கள் பொறுப்பாக ஒப்படைக்கிறீங்கன்னா அவங்க நல்லவங்களா இல்லையான்றதை அனலைஸ் பண்ண வேண்டியது அந்த கணவன்மார்களின் முக்கியமான பங்கு என்று சொல்லிக்கொண்டு இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய கமெண்ட்ஸில் போடுங்க. பிடிச்சிருந்தா இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்பவரை உங்களது விடைபெறுவது பாத்ரூம் நியூஸ். பாய்.